திருக்கடையூர் கோவில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவராலும் தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் நாற்பத்தி ஏழாவது சிவத்தலமாகும். அபிராமி அந்தாதியின் எட்டாவது பாடலை பார்ப்போம். பற்றுகள் நீங்கி பக்தி பெருகிட.
சுந்தரி எந்தன் துணைவியென் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தாள் என் கருத்தனவே.
சுந்தரி எந்தை துணைவியன் பாசத்தொடரையெல்லாம் மந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கம்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. விளக்கம்: என் அபிராமி அன்னையே பேரழகானவள். அவள் என் தந்தை சிவபெருமானின் துணைவி. என்னுடைய அகம்புறமாகிய அனைத்து பந்த பாசங்களையும் போக்கக்கூடியவள். செந்நிறத் திருமேனியாள். அன்றொரு நாள் மகிஷாசுரனின் தலைமேல் நின்று அவனை வதம் செய்தவள். நீல நிறமுடைய நீலி எனும் கன்னியானவள். தன்னுடைய கையில் பிரம்ம கபாலத்தை கொண்டிருப்பவள். அவளுடைய மலர்த்தாளையே என்றும் என் கருத்தில் கொண்டுள்ளேன். அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான இது குங்குலிய கலய நாயனார், காரி நாயனார் வாழ்ந்த தலம் திருக்கடையூராகும்.